காய்ஸ், இப்போது டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி 12. செக் அவுட் பண்ண போகிறோம். நான் இன்றைக்கி இங்கே தங்குறதா இருந்தது. கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா அது வந்து வேண்டான்னு முடிவு பண்ணிவிட்டு நான் கிளம்ப போகிறேன். எல்லா படம் எல்லாமே பேக் ஆகிடுச்சு. கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்லோடு ஒரு 70% ஏறிடுச்சுன்னு ஒரு 30% ஃப்ரீ வைஃபை இதில் பண்ணிட்டு போயிடலான்ட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே செக் அவுட் டைம் வந்து 9 மணி, பட் மணி 12 ஆயிடுச்சு. என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல, பார்ப்போம். Okay sir, bye. இந்த ஹோட்டலில் தான் தங்கியிருந்தேன். 2 டேஸ் ஆச்சு. வாரணாசி விட்டு கிளம்புறேன். இந்த சந்துக்குள்ளே எப்படி பேக் கட்டிட்டு வந்தாலும் சரி, எதை கட்டிட்டு வந்தாலும் சரி, இது வேறு இன்ன வரைக்கும் ஓட விட்டு ஆஃப் ஆகுது. எதை கட்டிட்டு வந்தாலுமே இந்த பேக் பண்ணி கிளம்புறப்ப அப்படியே மூச்சு வாங்குது. உள்ள 2 நாளாக அந்த ஏசி ரூம், சூப்பரான ஏசி ரூமு, புது பில்டிங்கு 24 தான் கட்டியிருக்காங்களா. எனக்கு போகிறக்கே மனசு இல்லை. இங்கே ரொம்ப நல்லா இருந்ததா அப்படி யோசனை பண்ணேன். மறுபடியுமே இப்போ கொஞ்சம் இருக்க போகிறோம். காலையில் ஏர்லியாக கிளம்ப போகிறோம். மறுபடியும் 1750 யோசனை பண்ண வேண்டாம், அடுத்த இடத்துக்கு போயிடுவோம். இன்னும் நல்ல ஒரு கூலிங்கான பிளேஸில் வேணால் போய் ஸ்டே போட்டுக்கலாம் அப்படின்னு மனசை மாற்றிக்கிட்டு, இன்றைக்கி சண்டேங்க, அதனால் நல்ல கூட்டம். இந்த தெருவை பார்த்துக்கு, இந்த தெருவில் மட்டும் தமிழாட்கள். இப்போ ஒன்றும் இல்லை, இந்த கடையில் பாருங்கள், இவங்க எல்லாம் தமிழ் பேசுகிறவங்க தான், நல்லா தெரியும். அக்கா கொஞ்சம் வழி விடுங்கக்கா. அவங்களுக்கு ஷாக்கா, பைக் ஓட்டுறவன் தமிழ் பேசுகிறான்னு. ஆ, இது எல்லாம் தமிழ் தான். எங்கே சிக்னல் காட்டுதுன்னு இது இல்லையே. இங்கே மட்டும் கூகுள் கொஞ்சம் குழப்பம் அடையும். இதுக்குள்ளே வண்டி ஓட்டுறதுன்னு வச்சுக்கோங்க. முதல்ல இதை நீந்தி நான் கடந்துடுறேன். அப்புறம் இந்த காசி வீதிகளை பற்றியோ கோயிலை பற்றியோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் விலாக் தான் பண்ணியிருப்பாங்க. முதல் முறையாக நம்ம தான் மோட்டோ விலாக் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் அந்த தெருக்கல்ல மோட்டோ வியூ இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க. அப்படி தான் நான் ஃபஸ்ட்டு பார்க்குறேன். இது வரைக்கும் நான் நிறைய வீடியோகள் தேடி பார்த்தேன், அப்படி எதுவுமே இல்லை. ஸோ காசியில் பைக் ஓட்டி வீடியோ போட்ட தமிழ் ஆள் ரொம்ப அனத்துறன்ல. அடே எப்பா, இப்போ தான் ஒரு 40 கிலோமீட்டர் வேகத்தையவே டச் பண்ணியிருக்கிறோம்.
பொசுக்குன்னு யாராச்சும் உள்ளே வந்துட்டாங்கன்னா தான் நமக்கு டவுசர் லூஸ் ஆயிரும். ஏ இடே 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 இடே. ஓரளவுக்கு ரொம்ப ஜன நெரிசல்ல இருந்து நம்ம வந்துட்டோம். இனி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனி மஜா தான். இது எங்கேயோ போய் அங்கே போய் சுற்றி ஏதோ வர சொல்லுது, பாலத்துக்கடியில் போய் மேலே ஏற சொல்லுதோ. நாம் அப்போ பார்த்தது வாரணாசி கோயில்கிட்ட பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 கிலோமீட்டர் வந்துட்டோம். அதுக்கப்புறம் இங்கெல்லாம் ரோடு அகலமாக கொஞ்சம் நடமாட்டம் இருக்குது. இன்றைக்கி நடமாட்டம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு காரணம் இன்றைக்கி சண்டே, அதனாலேயே இருக்கலாம், அதனால் கூட இருக்கலாம், ரெண்டும் ஒன்று தானே. வாரணாசியில் இருந்த 2 நாள் என்னோடய சாப்பாட்டு செலவுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே வந்து ஒரு 230 ரூபா தான், அவ்வளோதான் ஆயிருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த கையேந்தி பவன் மாதிரி அதில் தான் நான் சாப்பிடுவேன். ஒரு 2 இட்லி இல்லைன்னா 3 இட்லி. இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 இட்லி ஒரு உப்புமா, அது பார்த்திங்கன்னா நல்லாவே இருந்தது. அதுவே வந்து வெறும் 50 ரூபா தான், அவ்வளோதான் ஒரு வேலையில் முடிஞ்சு. நான் அதிகபட்சமாக ஒன்று சாப்பாடு செலவு பண்ணேன்னா நேற்றுக்கு வந்து ஒரு லெசி குடித்தேன். நான் அது கப்பில் ஊற்றி கொடுத்தாங்க. சரி நான் கம்மியாக இருக்கும்னு நினச்சேன், 70 ரூபா அந்த மண் சட்டியில் கொடுத்தாங்க. நல்லா தான் டேஸ்ட்டாக தான் இருந்தது. மேலே என்னமோ சீடெல்லாம் போட்டிருந்தாங்க. நான் பயந்துட்டேன், இந்த கஞ்சா விதை இருக்குமா அது மாதிரி என்னமோன்னு நினச்சிட்டேன். பயந்துட்டே தான் சாப்பிட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம அது ஸ்பெஷலாக தனியாக இருக்குதாட்டு இருக்குது, அது பாங்கு ஏதோ சொல்கிறாங்க. இன்றைக்கி அதுதான் ட்ரை பண்ணலான்னு நினச்சேன். ஓ, வாரணாசியில் எனக்கு ரூம் செலவு மட்டும்தான் அதிகமாக இருக்குது, வேறு எந்த செலவும் இல்லை. இன்றைய நமது பயணம் மழை பயணமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது மக்களே. அங்கே பார்த்தீங்கன்னா வெயில் பளிச்சுன்னு இருந்தது. இந்த இடம் பாருங்கள், அப்படியே கரு கருன்னு புளிச்சுன்னு துப்புன மாதிரி ஆகிப்போச்சு. நல்லா ஆப்போசிட்டில் பாருங்கள், அப்படியே வானமே கரு கரு கருப்பாயி அப்படி தான் இருக்குது. நம்ம பைக்கில் டிஸ்பிளே என்னமோ ஆயிடுச்சு இந்த இடம் பாருங்கள். அந்த லெட்டர்ஸ் எல்லாம் ஏதோ ரப்பர் வச்சு அழிச்ச மாதிரியே ஆயிடுச்சு, கேப் கேப்பாக விட்டுட்டு கரெக்டாக இதாகலை. நான் வேறு அந்த சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்காக ரைடு மோடு மாற்றினேன். இப்போ பைவேஸ் ஓ ஹோ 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 எங்கேயாச்சும் நிறுத்தி ரெயின் லைனர் போட்டுக்க வேண்டிதான். டூவெல்லாம் கழட்டி எல்லாம் மாட்டோம். நீங்கள் ஜாக்கெட் மாட்ட மாட்ட வெயில் பளிச்சுன்னு வந்துச்சு. ஸோ ஜாக்கெட் மட்டும் மாற்றிட்டேன், பேண்ட்டை மாற்றலை. சரி நனைஞ்சா பரவாயில்ல விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். இருந்த தண்ணி குடிச்சோன்னு கொஞ்சம் இருக்குது. இதை வைக்கிறதுக்கு இடமில்ல, போட்டு நெரிச்சிக்கிட்டு இருக்குது. உள்ளே வேறு டேப் இருக்குது. இந்த கவர் மட்டும் போட்டுக்கிட்ட டேப்பை காப்பாற்றணும் அப்படிங்கிறக்காக. இது அப்படியே காற்றுல பறந்துருமோ. வந்துட்டாயா வந்துட்டாயா வருண பகவான் வந்துட்டாயா. இங்கே ஒன்றும் இல்லாமல் இருக்கும் பாருங்க, அந்த இடத்துல புழிஞ்சிட்டு இருக்குது மழை. இப்போ நாம் மழைக்குள்ளே போகிறோம். ஹே பேண்ட்டையும் மாட்டிருக்கலாமோ? It's okay, no problem. அடடடடடா, இந்த ஜாக்கெட்லேருந்து அப்படியே தண்ணி கீழே அப்படியே இறங்குது. நல்ல மழையாட்டிருக்கு. ஒதுங்கிடுவோமா? காலையில் அடித்த புழுக்கத்துக்கு எங்கெங்கேயோ இறங்குது. தண்ணிக்கு தான் வந்து பாதை எங்கே கிடைச்சாலும் இறங்கிரும் போல இருக்குது. கண்ணு மண்ணு தெரியாம அடிக்குதே. அப்படி யாரா உன்னை ஓட்ட சொல்கிறான்னா நம்ம ஊர் சைடு மாதிரி இல்லை, ஒதுங்குறதுக்கு கொஞ்சம் சிரமம் தான் இங்கெல்லாம். குட்டு மதிப்பாக தான் போகிறேன். ஐயோ இல்லை, இது ஆபத்து, ஆபத்து தான். திடீர்னு பார்த்தா ஒரு ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் அப்படியே ஓட்டினோம்னா அங்கே எதுவும் இருக்காது. மழைக்கு பாருங்க என்ன ஒரு பவர்னு. கொஞ்ச நேரம் மழை பெஞ்ச உடனே தண்ணி அங்கிருந்து எவ்வளோதான் வருதுன்னே தெரியல, அப்படியே குளமாட்டம் ஆயிடுது. இங்கே ஹைவேஸில் பேஞ்சதுக்கே பாருங்க தண்ணி எவ்வளோ ஓடுதுன்னு. இதை நான் ஏன் எடுக்கிறேன்னா, நான் வெயில் வெயில் வெயிலுன்னு சொல்லிக்கிட்டே இந்த கிட்டத்தட்ட எத்தனை 6 வீடியோ 7 வீடியோ வந்திருக்கும். இன்னைக்கு காலையில் கூட அப்படி தான் இருந்தது. ஆனால் நான் அதை உங்கள்கிட்ட சொல்லவே இல்லை, எனக்கே போர் அடிச்சிருச்சு. இப்போ இந்த ரைடு அடாது மழையில விடாமல் போயிட்டுருக்குறோம். ஐயோ, இது என்னடா இவ்வளோ தண்ணி நிற்கிது. Thank you for visiting Varanasi. Varanasi எல்லையை விட்டு தாண்ட போகிறோம், தாண்டிட்டோம். ஓகே, இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னு எனக்கே தெரியல. அயோத்தியா போகிறோம். இப்போ தான் கொஞ்சம் வருண பகவான் பெய்யறதை நிறுத்தியிருக்காரு. அவ்வளோ இல்லை மழை, சும்மா லேசாக ட்ரிசில் ஆகிட்டு தான் இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. ஆனால் நான் நிறுத்தவே இல்லைங்க, எங்கேயுமே நிறுத்தலை, அப்படியே மூவ் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தேன். மெதுவாக தான் வந்தேன். ரொம்ப தூரம் பார்த்தீங்கன்னா அந்த வண்டி வந்துட்டு இருந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் வந்தேன். அவங்க 2 லைட்டும் அதை போட்டுட்டு வந்தாங்க, அதான் லைட் போட்டு தான் வந்தாங்க. ஸோ நம்மளுக்கு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாவது இடி இடிக்குது அந்த மாதிரின்னா ஒதுங்கிடுவேன். இப்போ மதியம் 12:30 மணி, 12:30 மணி வெயில் நேரத்தில் மழை பெய்யறது, அந்த பெய்கிற மழையில் நனையிறதுங்கிறது எவ்வளோ ஒரு குடிப்பினை வேணும். நம்ம நினச்ச நேரமெல்லாம் மழை பெய்யாது இல்லையா? அதனால் நான் எங்கேயும் ஒதுங்கி நிற்க வேணான்னு சொல்லிட்டு அனுபவித்து ஓட்டிகிட்டு இருக்கேன். மழை ஓஞ்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இது 4வது கிலோமீட்ரு. இங்கே அந்த மலைக்குண்டான அரியுங்கானோம் குறியுங்கானோம். நான் மட்டும் அப்படியே ஃபுல்லாக நனைஞ்சிட்டு போயிட்டுருக்கேன். லைட்டாக பசிக்குது. டைம் என்னாச்சு? ஓ, மணி 1 ஆயிடுச்சா? நம்ம வயிறு மட்டும் அப்படியே டைமுக்கு டான்னு பசிச்சிருதுப்பா. நான் இந்த ட்ரிப்பில் பார்த்தீங்கன்னா 2 வேளை சாப்பாடு மட்டும்தான் எடுத்துகிட்டு இருக்கேன். 3 வேளை சாப்பிட்றதே இல்லை. இருந்தாலும் இன்றைக்கி பசிக்கிறதுக்கு என்ன காரணம்? 2 இட்லி உப்புமா சாப்பிட்டேனா அதனாலயா? வீட்லேயே உப்புமா சாப்பிட மாட்டேன். பட் இவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது டேஸ்ட்டு, பார்க்குறதுக்கும் கொஞ்சம் நல்லா இருந்தது. சரி ட்ரை பண்ணுவோம்னு பார்த்தேன். இவங்க ஓ ஓகே ஓகே. வெல்கம்னு மட்டும் இங்கிலீஷில் இருக்குது, மற்ற ஃபுல்லாக ஹிந்தி இருக்குது. கடை பேர் கூட எதுவும் தெரியல. ஒரு பிரேக் போட்டிருக்கோம். சாவல் ஒன்று, சாவல் ரைஸ் ஒன்று அண்டு டால் பருப்பு ஒன்று. ஒன்று இடி இடிக்குது. எனக்கு காலெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால அது அப்படியே ஊறின மாதிரி ஒரு இதாகிடுச்சு. ஸோ ஷூ பார்த்தீங்கன்னா அங்கே கழட்டி போட்டுருக்குற ஷூவே சாக்ஸையுமே சாப்பிட்டு அப்படி கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்போம். அப்புறம் ஜீரகமெல்லாம் போட்ட ரைஸு, ஆனியன், மிர்ச்சி, நமக் அண்டு டால்.
टेस्ट कैसा है?
டேஸ்ட் ஆச்சா?
अच्छा, super.
super Okay, thank you thank you. நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க உண்மையாலுமே. திருப்தியாக சாப்பிட்டாச்சு. பட் அந்த டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. 180 ருபீஸ் ரைஸ்னால் பார்த்துருப்பீங்க நீங்கள். நார்மலான ரைஸு இல்லாமல் அதில் வந்து அந்த சீரகம் அதுதான் போட்டிருப்பாங்களா இருக்குது. என்னமோ அது ஒரு டைப்பாக போட்டிருந்தாங்க அந்த சாப்பாடு. வெறும் சாப்பாடே டேஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் அந்த பருப்பு நம்மூர் துவரம் பருப்பு மாதிரி இல்லாமல் டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, அது ஏதோ வணக்கி வறுத்து ஏதோ உள்ளே கொட்டியிருப்பாங்க போல் இருக்குது. அது எப்படின்னு செய்முறை தெரியல. நல்லா இருந்தது. அப்படியே சாப்பிட்டு அப்படியே மயக்கத்தில் கொஞ்ச நேரம் அப்படியே இருந்துட்டேன். அப்புறம் இப்போ தான் ஒரு ரூம் புக் பண்ணேன் அயோத்தியாவில். கோவிலுக்கு பக்கத்தில் இல்லாமல் கோவிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி ஒரு ரூம் புக் பண்ணியிருக்கேன். நான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ரூம் புக் பண்ண மாட்டேன் இதில் ஆன்லைனில்.
ஒரு ரூம் அப்படியே தேடுவேன். ஓரளவுக்கு நார்மலாக ரேட்டிங் இருக்கிற மாதிரி இருந்தால் டைரெக்டாக வந்து அந்த ஹோட்டலுக்கே போயிடுவேன். நான் ஹோட்டலுக்கே போயிட்டு கேட்பேன், ரெண்டுக்கு என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்துட்டு மேக்ஸிமம் பார்க்க மாட்டேன். ஓரளவுக்கு கேட்குறப்பவே எனக்கு தெரிஞ்சிடும். அப்படி தான் நான் போய் ஸ்டே பண்ணிட்டு இருந்தேன் இந்த 5 நாள் ஆவேன். இந்த டைம் சரி புக் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு புக் பண்ணேன். நல்லா பெரிய பிரேக்காகவே போட்டு அப்படியே உட்காந்துட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு அந்த ஷூ வந்து இதானதில் ஒரு மாதிரியாக இருந்தது. இப்போ சாக்ஸ் போடல, வெறும் ஷூ மட்டும் உள்ளே போட்டேன். சாக்ஸை பின்னாடி கட்டி விட்டேன், அந்த வஞ்சி காட்டில் தொங்க விட்டுட்டேன். இருந்தால் வீட்டுக்கு, இல்லாட்டி ரோட்டுக்கு அப்படின்னு போயிட்டே இருக்க வேண்டியதான். அடே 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 அடங்க ஷூ, யாரோ வர்றாங்களாட்டு இருக்குதுங்க. எல்லாம் ஃபுல்லாக வீடியோ எடுத்துகிட்டு மேலே எடுத்துகிட்டு டக்குன்னு உள்ளே பூந்துட்டாங்க. எனக்கே இதாயிடுச்சு, உள்ள ரசாயனம் சுரந்துருச்சு எனக்கு. மூவ் பண்ணியிருந்தேன்னா கண்டிப்பாக சாத்தியிருப்பேன் நான். ஏதோ பைபாஸில் இத்தனையும் ஏதோ பெரிய ஆள் போல தான் இருக்குதுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ காரு அங்கேருந்து. ஓஹோ ஓஹோ, ஒரு தமிழ்நாட்டு வண்டிங்க. அவர் கையை காட்டியிருக்காரு, எனக்கு தெரியாமல் போச்சு. அங்கே நிறுத்தினாங்க, நான் வேறு யாரோ என்னமோ அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். சென்னை வண்டி. இப்போ கையை காட்டிட்டு போயிட்டாரு. நிற்பாரா என்னன்னு தெரியல. டிஃபென்ஸ்னு எழுதிக்குது வண்டியில். இண்டிகேட்டர் போடுறார். அப்போ ஓகே, நிறுத்தி பேசிடுவோம். நீங்கள் தான் அங்கே நின்னதா?
ஆமாம், அதான் எப்படின்னு பார்த்த அப்புறம் தான்.
<laughs> சரி சரிங்க.
இங்கேருந்து எங்கே ரைடு?
என்னங்க இங்கே நான் வந்து இப்போ வாரணாசியிலேருந்து அயோத்தியா போயிட்டுருக்கேன்.
Parthi Vlogger.
Ah
Oh, you're vlogger also?
ஆ
சொல்ல முடியாது, அயோத்தியா வரை தானே போயிட்டு இருக்கோம்.
ஓகே. ஆமாம் சார். சரி ஓகே.
இருக்கா?
ஆ இல்லை சார், இருக்குது இருக்குது, இதெல்லாம் இருக்குது, இருக்குது எல்லாமே இருக்குது. ஓ, எனக்கு தெரிஞ்சு 1 ஹவருக்கு மேலே போயிடுச்சு. பேசுகிறோம் பேசுகிறோம் பேசுகிறோம், பேசிக்கிட்டே இருக்கோம். ஆக்சுவலாக அவர் டிஃபென்ஸில் இருக்கார். அவர் சொந்த ஊர் சென்னை. ரொம்ப பூர்வீகம் வந்து கேரளா. டிஃபென்ஸில் தான் இருக்கார். அவர் சும்மா வீக்கெண்டுன்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு வாரணாசி வந்துட்டு ஏதோ ஒரு சின்ன வேலை அப்படியே பார்த்துக்கிட்டு திரும்ப போயிட்டுருக்காரு. நம்ம வண்டி பார்த்ததையும் சொன்னார். ரெண்டாவது நான் முன்னாடி வச்சுருந்த வெப்சைட்டு தான் வச்சுருக்காரு. இவரெல்லாம் வந்து ஒரு 12 வருஷம் முன்னாடியே வந்து லடாக் போயிட்டு வந்தவராம். அப்போ சோசியல் மீடியாவில் இல்லை, அப்போவே நான் போயிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேசினார்.
சின்ன விஷயம் அவர்கிட்ட விடை கிடச்சிது எனக்கு. இப்போ இந்த வீடுகள்லாம் பாருங்கதா, அந்த வெளியில் பூசாமல் இருக்குது இல்லையா, நான் ஏன் இப்படி இருக்காங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிருந்தேன் இல்லையா. அதுக்கு ஒரு விடை என்னென்னா, இங்கே வந்து அந்த வெளியில் பூசுனா அதுக்கு ஒரு டேக்ஸ் இருக்கான், வரி இருக்கான். ஐ மீன் எல்லாமே பூசி இருந்தால் அந்த வீட்டுக்கு ஒரு டேக்ஸு, இல்லைன்னா அதுக்கு டேக்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி இவர் சொன்னார். என்ன சொன்னார்னா, நம்ம ஊர் செங்கலை விட இவங்க செங்கல் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நம்பர் ஷேர் பண்ணிட்டாரு, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் என்னை கூப்பிடுங்க அப்படின்னாரு. இப்போ நான் போகிற ரோட்டில் தான் அவர் வர்றாரு, பின்னாடி தான் வரப்போகிறாரு அவர். நேம் வந்து பிஜு, அவ்வளோதான் சொல்ல முடியும், அதுக்கு மேலே நான் எதுவும் சொல்ல முடியாது. டிஃபென்ஸில் இருக்கார், அவ்வளோதான். டைம் என்னாச்சு? ஓ, மணி 4:37. எனக்கு தெரிஞ்சு 2:50க்கு நிறுத்தியிருப்போம்னு நினைக்கிறேன். பைக் ஓட்டுறவங்களை பற்றி சொன்னாங்க, இந்த நீங்கள் ஒவ்வொருத்தரோட ஹெட்டை பார்த்து நீங்கள் முடிவு பண்ணுவீங்க, அவன் குனிஞ்சிருக்கானா, இப்படி சைடில் வருவானா போவானான்னு. ஆனால் இந்த ஊரில் மட்டும் நீங்கள் அந்த ஒரு கணக்கை வச்சுக்காதீங்க, மாக்கானுங்க அப்படின்னாரு அவரு. எப்போ எப்படி வருவானுங்கன்னே சொல்ல முடியாது, அந்த மாதிரி தான் ஓட்டுவானுங்க. கொஞ்சம் இந்த ரோட்டில் நீங்கள் இதுக்கு மேலே போகிற ரோட்டில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போங்க அப்படின்னாரு. Okay okay, thank you Biju sir அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். பின்னாடியே தான் மனுஷன் வந்துட்டுருக்கார். இன்னும் விட்டுருந்தாலும் இன்னும் 2 மணி நேரம் பேசிகிட்டு இருப்போம். முன்னாடி தான் போகிறாரு. இது சிங்கிள் ரோடு ஆயிடுச்சு இப்போது. இந்த பைக்கை தூக்கி அந்த காருக்குள்ளே போட்டு அப்படியே போகிற மாதிரி இருந்தால் கூட எவ்வளோ நல்லாயிருக்கும், அப்படியே பேசிக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். இன்னும் நமக்கு பார்த்தீங்கன்னா ரூமுக்கு ஒரு 73 கிலோமீட்டர் தான் இருக்குது. பட் இது சிங்கிள் ரோடுங்கிறதுனால டைமிங் அதிகமாக காட்டுது, 2 மணி நேரத்துக்கு மேலே ஓட்டணும்னு காட்டுது. ஐயோ நாய் வருது, நாய் வருது. ஓகே, நான் ரூட்டும் பார்க்க வேண்டியதில்லை, பார்த்து ஓட்ட வேண்டியதில்லை. இவர் பின்னாடியே போனால் போதும், மனுஷன் அடித்து நொறுக்கிட்டு போகிறாரு. ஃபுல் டைம் முன்னாடி கொண்டு போய் விட்டுருவார் இவர். மனுஷன் பறக்கிறாருங்க, போட்டு சும்மா ஏறுறாரு, என்னமோ யமாஹா 100ல் ஏறுற மாதிரி அப்படியே டல்லு சல்லு சல்லு சல்லுன்னு ஏறுறாரு. எனக்கே கருகுன்னு இருக்குது. ஒரு 2 டைம் அப்படியே ஜஸ்ட்டு மிஸ்ஸில் போனார். அப்போ அது என்னடா ரோடு இது, என்னையே உழுக்காட்டிட மாட்டிருக்குது. போகிறதுனா போகலாம், அதுக்குள்ளே அவர் வந்து பிடிச்சிருவார். பொட்டி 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 பொட்டி. வாட்டர் சர்வீஸ் பண்ணணும்னு நான் நினச்சேன் காலையில். அங்கே இடம் இல்லை, வாரணாசிக்குள்ளே சர்வீஸ் பண்ணுறது ஒன்று தான், பண்ணாமல் இருக்கிறது ஒன்று தான் அப்படின்ட்டு சரி இங்கே வந்துடுவோன்னு பார்த்தா இங்கேயும் கிட்டத்தட்ட அதே ரேஞ்சுக்கு தான் இருக்குது. எங்கேயாச்சும் ஒரு வாட்டர் சர்வீஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் கொஞ்சம் செயின் லூப் பண்ணணும், அப்போ தான் கொஞ்சமாச்சும் நல்லாயிருக்கும். இடையில மட்டும்தான் கொஞ்சம் அப்படியே ரொம்ப நேரோவாக ரோடு மாதிரி வந்தது. அதிலிருந்து இன்னொரு ரோடு வந்து ஜாயிண்ட் ஆகுது. அதுக்கப்புறம் இது நல்லா பெருசாக இருக்குது. பட் சிங்கிள் லேன் தான், ஆனால் ரோடு நல்லா பெருசாக இருக்குது.
ராம ஜென்ம பூமி போகும் வழி. இதில் மெயினாக நிறைய டூரிஸ்ட்டு தானே வர்றாங்க. இந்த வண்டி கூட பாருங்கள், எம்பினா மத்திய பிரதேஷ். ரோடு காலியாக இருக்குதுன்ட்டு போகிறேன். ஆனால் இந்த ஊருக்குள்ளெல்லாம் இவ்வளோ வேகத்தில் போகக்கூடாது. பார்த்தீங்கன்னா ஆனால் அதுக்குள்ளே சூரியன் ஒளி இழந்து விட்டது, அப்படியே இதாகிடுச்சு. மணிங்கிறப்பெல்லாம் கம்ப்ளீட்டே இருட்டாயிரும் போல இருக்குது இங்கே அரை மணி நேரத்தில். இது ஒரு டவுன், என்ன டவுன்னு தெரியல. நாம் போக வேண்டிய இடம் பார்த்திங்கன்னா ரைட்டில் கட் பண்ணணும் ராம ஜென்ம பூமிக்கு. ஆனால் இது ஒரு பெரிய டவுனாக இருக்குது. அக்கா பின்னாடியே போயிடலாமா? போலீஸ்காரங்க வேறு வைக்கிறாங்க, தெரியாமல் இந்த பக்கம் வந்துட்டேனே. டிஎன் வண்டியை பார்த்த உடனே குரு காட்டுவானுங்க. அப்படி தப்பிச்சுக்கிட்டேன்டா. இதுதானே டேய். அட இந்த ஈவி ஆட்டோக்காரன் வந்தால் வந்து அவன் ரிவர்ஸு ஃபார்வேர்டு எல்லாம் போட்டு கலப்புறானுங்க. இந்த பக்கம் வந்து ஈவி ஆட்டோக்கள் அதிகங்க, நிறைய ஓடிட்டுருக்கு. எல்லா பக்கமுமே நிறைய ஓடுது. கவர்மெண்ட்லேருந்து ஏதாவது ஃப்ரீயாக கொடுத்துட்டாங்களா என்ன? சூரிய பகவான் போனதே வருண பகவான் வந்து விட்டார். எவன்டாவன் எப்படி ஆல்ட்ரு பண்ணி தட்டுப்புட்டு தட்டுப்புட்டு தட்டு போனால் கூட பரவாயில்ல, எப்படி செட் பண்ணி வச்சுருக்கான் பாருங்க. ஆ காது வலிக்குதுடா டே, போய் தொலைங்கடா கருமம். Make my trip May room booking.
कहाँ पर? हाँ होगा भैया उस वाले में।
இது இந்த பில்டிங் நையே.
नहीं, इसमें नहीं भैया, उस वाले में, ये पतली गली है ना।
சாரி பையா.
कोई बात कोई बात।
இங்கே அயோத்தியாவில் நான் ரூமுக்கு வந்தாச்சு. இங்கேருந்து கோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் என்னமோ இருக்குது. இந்த மேக் my ட்ரிப்பில் நான் ஃபஸ்ட்டாக ரூம் புக் பண்ணி உள்ளே வந்தது வந்து இது ஹோம் ஸ்டே. எனக்கு ஹோட்டலுக்கு ஹோம் ஸ்டேக்கு வித்தியாசம் தெரியல, புக் பண்ணது ஃபஸ்ட்டு. ஆனால் இங்கே வந்தப்போ பார்த்தீங்கன்னா நேம் போர்டெல்லாம் ஒன்றுமே இல்லை. என்னடா பண்ணுறதுன்னு கொஞ்சம் நேரம் அவருக்கு ஃபோன் பண்ணால் அவர் ஹிந்தியில் பேசுகிறாரு. இது அவர் இந்த டைமில் இங்கே தான் இருந்திருக்காரு, இப்போ தான் ஜஸ்ட்டு வெளியே போயிருக்காரு, கோயில் வரைக்கும் போயிருக்காராமா. அது புரியல. ஒரு 20 நிமிஷம் மழை ட்ரிசில் ஆகிட்டே இருந்தது. என்னடா நேம் போர்டு இல்லாமல் எங்கேயோ கொண்டு வந்து விட்டுருச்சா, சரி கிளம்பிடலாம், வேறு பக்கம் போய் ரூம் போட்டலாம் அப்படிங்கிறப்போ கரெக்டாக அவர் வந்தார். அப்புறம் சின்ன சின்ன விஷயங்கள் என்னங்கிறது கேட்கணுங்கிறதுக்காக அவர் பிஜு சாரை பார்த்தோம் இல்லையா, அவர் கூப்பிட்டு கான்ஃபரன்ஸ் போட்டு அவர் சொல்லிட்டார், ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு. உண்மையாலுமே ஹோம் ஸ்டே ஏசி இருக்குது, ஒர்க் ஆகிட்டுருக்கு, 2 பேர் படுக்கிற பெட்டு, எவ்வளோ பெரிய ரூமு.
பாத்ரூம்லாம் சூப்பராக இருக்குது. ஆனால் தண்ணி வரல, அது இனிமேல் தான் சொல்லணும். ஏன்னா இவ்வளோ பெரிய பில்டிங்கில் நான் மட்டும்தான் தங்கி இருக்கிறேன் இப்போது. அப்படி தான் அமைஞ்சிருக்குது. வெறும் 600 ருபீஸ் அவ்வளோதான், ஏசியோட இதோட ஒரு நைட்டுக்கு. அப்புறம் இந்த ட்ரிப்பு நாம் ஆரம்பிக்கிறப்பவே நான் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன், ஃபைனலாக எங்கே போக போகிறேன்னு தெரியும், பட் இடையில என்ன பண்ண போகிறேன்னு தான் எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். வேறு ஒன்றுமே இல்லை, நான் ஃபைனலாக போகணும்னு நினச்ச இடம் வந்து நேபாள். ஆனால் இப்போ என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தான் தெரியும் இல்லையா? ஸோ இப்போ என்ன பண்ண தெரியல, இது வரைக்கும் வந்துட்டேன். இனி அடுத்தது என்ன பண்ணுதுன்னு எனக்கு சுத்தமாக புரியல. ஏன்னா இங்கே அயோத்தியா வர்றதுக்கு முன்னாடி எனக்கு இதுக்கே ஷார்ட்கட் இருந்தது, இதை முடிச்சுட்டு அதுக்கு கூட போயிருக்கலாம். இப்போ நான் சுற்றி வளைச்சி குழப்பியிருக்கிறேன். உண்மையாலுமே நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. காலையில் எனக்கு ஒரு காலையில் ஒரு 10 மணி வரைக்கும் டைம் இருக்குது. இங்கே செக் அவுட்டு 11 மணிக்கு. ஸோ அதுக்குள்ளே ஏதாவது ஒரு டிசைட் பண்ணி ஏதாவது ஒன்று பண்ணணும். ஓகேங்களா? கண்டிப்பாக வரும். ஆனால் நேபாளுக்கு அலோவ் பண்ணால் கண்டிப்பாக நான் நேபாள் போவேன், சரி பார்ப்பேன், அவ்வளோதான். இது நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க, அதான் உண்மை. பட்டு நம்ம விடலைன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? இப்போ வந்து இந்த ஆக்ஷன் 5 Pro of ஆகிருப்போகுது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.